Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, ஏற்கனவே நம்ம ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். மூலப்பத்திரம் இல்லாமல், அதாவது தாய் பத்திரம் இல்லாமல் பத்திரப்பதிவு ஒரு சில நேர்வுகளில் செய்ய முடியும் அப்படின்ட்டு உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்திருந்தாங்க. அந்த உத்தரவை எதிர்த்து நம்மளுடைய தமிழக அரசானது உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சாங்க. அந்த கேஸு, அந்த மனுவை உச்சநீதிமன்றமானது தள்ளுபடி செஞ்சிருச்சு. இதனால தாய் பத்திரம் இல்லாமலேயே பத்திரப்பதிவு செய்யலாம் அப்படிங்கிற உத்தரவானது நிலைத்து விட்டது. அண்டு இந்த உத்தரவு கிடைத்த உடனேயே தமிழ்நாடு அரசின் பத்திரப்பதிவுத்துறையினுடைய செயலாளர் அவர்கள் அவரே முழுவதுமாக அந்த பத்திரப்பதிவுத்துறையின் கீழ் இயங்கக்கூடிய அனைத்து அலுவலகத்திற்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அது என்னங்கிறத முழுசாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லா ப்ரூஃபையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துட்றேன். நீங்கள் அதை ஈஸியாக டவுன்லோட் பண்ணி முழு தெளிவாகவும் பார்த்துக்க முடியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், இது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். பத்திரப்பதிவினுடைய 55A பிரிவின்படி ஒரு நிலத்தினுடைய முந்தைய மூலப்பத்திரம் அல்லது தாய்ப்பத்திரம் இல்லை எனில் அதனுடைய பத்திரப்பதிவு ஏற்றுக்க மாட்டாங்க. இது கட்டாயம் தேவை அப்படின்ட்டு இருந்தது. இது பற்றி நம்ம பார்த்துருந்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோவும் போட்டிருந்தோம். அதாவது ஒரிஜினல் பத்திரம் இல்லாமல் பத்திரப்பதிவு செய்யலாம் அப்படின்ட்டு உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துருந்தாங்க. நார்மலாக பத்திரம் தொலைந்து விட்டால் எப்படி பத்திரப்பதிவு பண்ணுறதுன்றதுக்கான வீடியோவையும் நம்ம போட்டிருந்தோம். அதுக்கடுத்து ஒரிஜினல் பத்திரம் இல்லாமல் பத்திரப்பதிவு செய்யறதுக்கு உயர்நீதிமன்றம் அங்கே வழங்கின தீர்ப்பு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து அந்த வீடியோவாக போட்டிருந்தோம். ஸோ இது முடிஞ்சு இந்த தீர்ப்பை நம்ம மென்ஷன் பண்ணோம் இல்லைங்களா? இந்த தீர்ப்பை எதிர்த்து தான் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் அவங்களுடைய வழக்கு தொடுக்கிறாங்க. அதாவது இந்த தீர்ப்பை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஸ்குவாஷ் பண்ண சொல்லி அவங்க மேல்முறையீடு செய்கிறாங்க. இதனோட முழு விளக்கத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க உங்களுக்கு டாக்குமெண்ட் எவிடன்ஸாக எல்லாத்தையும் காட்டுறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளுடைய பப்பு அப்படிங்கிற ஒரு நபர், அவருக்கு நிகழ்ந்த ஒரு விஷயத்துக்கு தான் அவர் முத முறை கோர்ட்டுக்கு போகிறாரு. அதாவது அந்த பப்புன்ற நபர் அவருடைய உடன் பிறந்த சகோதரி, இவங்களுக்குள்ள ஒரு பார்ட்டிஷன் பண்ண போகிறாங்க. அந்த பார்ட்டிஷன் பண்ணுறதுக்காக அவங்க போகும்போது அவங்களுடைய தாய் பத்திரமானது தொலைந்து விடுகிறது. அது தொலைந்துறதால அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க கிட்ட இருந்து ஒரு சர்டிஃபைடு காப்பி வாங்கிக்கிறாங்க. அதே ராசிபுரம் SRO sub register ஆஃபீஸில் இருந்து அவங்க ஒரு சர்டிஃபைடு காப்பி வாங்கிடுறாங்க. அந்த சர்டிஃபைடு காப்பியை வாங்கினதுக்கு அப்புறம் அந்த சர்டிஃபைடு காப்பியோட போய் நிற்கும் போது, இல்லை ஒரிஜினல் பத்திரம் வேணும், அது எங்களுடைய செக் லிஸ்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராசிபுரம் சப் ரெஜிஸ்ட்ரார் அந்த பத்திரப்பதிவை மறுக்கிறார். இந்த பத்திரப்பதிவை மறுத்ததுனால அதை எதிர்த்து அவர் high court of judicature at மெட்ராஸில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட்டில் இந்த பப்புன்ற நபர் தன்னுடைய வழக்கை தொடுக்கிறார். அது இந்த கேஸோட நம்பர்.
இதுக்கு எதை இந்த கேஸ் நம்பரை வச்சு ஒரு ரிட்டு வந்து அப்பீலில் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. 1160 of 2024. இதனோட தீர்ப்பானது 27/9/2024, அதாவது 27/9/2024 அன்னைக்கு இதுக்கான தீர்ப்பு வருது. இதில் வந்து மாண்புமிகு நீதியரசர்கள் சுப்பிரமணியன் மற்றும் சக்திவேல் இவங்க ரெண்டு பேரும் ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. அதாவது இந்த கேஸில் மென்ஷன் பண்ணி இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் ஆனது, அதாவது அந்த சர்டிஃபைடு காப்பி இருக்கு இல்லைங்களா, ஒரு நகலை கொண்டு போய் கொடுத்தாங்க இல்லையா, அந்த நகல் மொத்தம் உங்ககிட்டயே இருக்கு. ராசிபுரம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு பத்திரத்தின் நகலை தான் அவர்கள் ஆதாரமாக உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. அதை உங்களால் உங்களோட ஆஃபீஸ்லேயே வெரிஃபை பண்ணுறதுக்கு அவ்வளோ பெரிய விஷயமா உங்களால் ஏன் பண்ண முடியாது? நீங்கள் அதை பண்ணிவிட்டு அந்த பத்திரம் அவர்கள் கொடுத்த நகலானது சரியானதாக இருப்பின் நீங்கள் ஏற்றுக்கலாமே. அப்படி இல்லாமல் வேறு ஆஃபீஸில் இருந்தால் தானே நீங்கள் வந்து அதை வந்து ஏற்றுக்க முடியாமல் இருக்கும். உங்கள் ஆஃபீஸில் இருக்கிறத நீங்கள் செக் பண்ணாமல் இப்படி ஒரு நபரை நீங்கள் அலைக்கழிக்கக்கூடாது, அவர் நேர விரயம் செய்யக்கூடாது. அதனால் இதை நீங்கள் பத்திரப்பதிவை ஏற்றுக்கணும். அதாவது அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நகலை சரிபார்த்து உடனே நீங்கள் வந்து அதை ஏற்றுக்கணும். அண்ட் அதுவும் இந்த ஆர்டர், இந்த என்னைக்கு வந்து இந்த கேஸுக்கான ஆர்டரை இவங்க வந்து பாஸ் பண்ணுறாங்களோ அன்னையிலிருந்து நீங்கள் 15 நாளைக்குள்ள அந்த ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து நீங்கள் முடிச்சிடணும் ஃபுல்லாக வந்து. அதாவது அவங்கக்கிட்ட ஒரிஜினல் டாக்குமெண்ட்டே கேட்காம அந்த 15 நாளுக்குள்ள நீங்கள் இந்த பத்திரப்பதிவை நடத்தி முடித்திருக்க வேண்டும் அப்படின்ட்டு அவங்க ரெண்டு ஜட்ஜஸும் ராசிபுரம் சப் ரெஜிஸ்ட்ராருக்கு தங்களுடைய ஆணையை, கோர்ட் ஆணையை தெரிவிக்கிறாங்க. இதை எதிர்த்து தமிழ்நாடு அரசானது சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸை போடுறாங்க. சுப்ரீம் கோர்ட்ல என்ன கேஸ் போடுறாங்கன்னா, இந்த நம்ம இப்போ சொன்னோம் இல்லைங்களா, அந்த writ appeal number 1160/2024 high court of Madras, இவங்க கிட்ட வந்த இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து அந்த சப் ரெஜிஸ்ட்ரார் அவரை பெட்டிஷனராக மாறிட்டு பப்பு அப்படிங்கிறவரை ரெஸ்பாண்டண்டாக வச்சு இவங்க வந்து ஒரு மேல்முறையீடு பண்றாங்க சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவில். அந்த சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா அவங்க எல்லா ஹியரிங்களும் கேட்டுட்டு 3/2/2025, அதாவது ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி ஃபுல் ஹியரிங்கும் அவங்க கேட்குறாங்க. இந்த ஹியரிங்கை கேட்டுட்டு இந்த ஜட்ஜஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் இந்த கேஸை படிச்சிடுறேன் உங்களுக்கு, அவங்க கொடுத்துருக்கிறத அப்படியே இங்கிலீஷில் படிச்சுட்டு உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். Upon hearing, the counsel of the court made the following order. No case for interference is made out in exercise of our jurisdiction under Article 136 of the Constitution of India. The special leave petition is accordingly dismissed. Pending applications, if any, stand disposed of அப்படின்ட்டு அவங்க ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அதாவது என்னன்னா, இவங்க கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா, ஏற்கனவே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை madras high court கொடுத்துருக்கு. அதில் எங்களுக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனும் இல்லையா, எங்களோட ஜூரிடிக்ஷனில் இருக்க இந்த கண்ட்ரோலில் இதில் எங்களுடைய நாங்கள் தலையிடுவதற்கு எந்த விஷயமும் இல்லை, ஏன்னா அவங்க கொடுத்துருக்க தீர்ப்பே சரியானது தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த சப் ரெஜிஸ்ட்ரார் ஒரு பெட்டிஷன் கொடுத்தாரு இல்லைங்களா, இந்த சப் ரெஜிஸ்ட்ராருடைய பெட்டிஷனை அந்த கோர்ட்டானது, அதாவது மாண்புமிகு உச்சநீதிமன்றமானது இந்த பெட்டிஷனை மனுவை நிராகரித்து விட்டார்கள். வேற ஏதாச்சும் இதில் இது ரிலேட்டடாக பெண்டிங்காக இருந்தாலும் அது எல்லாத்தையுமே நாங்கள் டிஸ்போஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த தீர்ப்பு இப்போதான் நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். இந்த தீர்ப்பானது 3/2/2025 அன்று இந்த தீர்ப்பானது வெளியானது. இந்த தீர்ப்பு வெளியான உடனே 5/2/2025 அன்று ஒரு லெட்டரை additional inspector general of registration பத்திரப்பதிவுத்துறையின் AIG அவர்கள் அவருடைய ஒரு லெட்டரை எல்லாருக்கும் அனுப்புறாரு. யார் யாருக்கெல்லாம் அனுப்புறாருன்னா அந்த மண்டல இணைப்பதிவாளர்கள், டிஐஜிஸ், டிஆர் மாவட்ட பதிவாளர்கள், ஒவ்வொரு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பதிவு அலுவலகங்களில் இருக்கக்கூடிய சார் பதிவாளர்கள், சப் ரெஜிஸ்ட்ரார்ஸ், இவங்க எல்லாருக்குமே ஒரு லெட்டர் அனுப்புறாங்க. இந்த லெட்டர் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இதை இந்த நம்மளுடைய சென்னை கோர்ட்டில் ஃபர்ஸ்ட் வந்த கோர்ட்டு கேஸ், அதுக்கான ரிட் அப்பீல், அதுக்கு கிடைச்ச ஃபுல் ஜட்ஜ்மெண்ட் காப்பி, சுப்ரீம் கோர்ட்டில் வந்த 3 நாளைக்கு முன்னாடி வந்த அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி, அண்டு உங்களுக்கு இந்த பத்திரப்பதிவுத்துறையினுடைய லெட்டர் காப்பி, இது எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் 1908 refusal of registration of documents by the registering officers adhering to court orders and for production of original previous documents. அதாவது அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பத்திரப்பதிவு சட்டம் 1908 ஒருவருடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் பத்திரப்பதிவை நிராகரிப்பதற்கு அந்த பத்திரப்பதிவு அலுவலர்களுக்கு ஒரு சில டாக்குமெண்ட் இல்லைன்னா அவங்க நிராகரிக்கலாம். அந்த நிராகரிக்கக்கூடிய பட்சத்தில் அதில் இந்த ப்ரீவியஸ் டாக்குமெண்ட்டை இல்லைன்னா, அதாவது தாய் பத்திரமோ மூலப்பத்திரமோ இல்லைன்னா நீங்கள் நிராகரிக்கலாம்னு நம்ம சொன்னதை பற்றி இப்போ நாங்கள் உங்களுக்கு ஒரு விரிவான அறிக்கையை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹைகோர்ட்டுடைய ஆர்டர், ஹைகோர்ட் காப்பி ரெண்டுத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டோட காப்பியும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த ரெண்டு காப்பியும் கொடுத்துருக்கோம். இது எல்லாத்தையும் நாங்கள் உங்கள் எல்லாரும் கூட கம்யூனிகேட் பண்ண விரும்புகிறோம். இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ரெஃபரன்ஸுக்கு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்காங்க. ஸோ மக்களே, உங்களுக்கு தெளிவான ஒரு விஷயம் இப்போ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் தாராளமாக இப்போ சப்போஸ் உங்ககிட்ட ஒரிஜினல் டாக்குமெண்ட் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அதனோட சர்டிஃபைடு காப்பியை அஃபிஷியலாக வாங்குங்க. அது எப்படி வாங்குறது அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த சர்டிஃபைடு காப்பியை வச்சுக்கிட்டு உங்ககிட்ட எல்லாமே சரியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சார்பதிவாளரை இந்த நான்கு லெட்டரையும் பிரிண்ட் எடுத்துகிட்டு போங்க. அவங்க அக்செப்ட் பண்ணிட்டா ஓகே, இல்லைனா இது எல்லாத்தையும் காட்டிட்டு முக்கியமாக இந்த சார்பதிவாளரின் இந்த லெட்டரோட காப்பியும் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அவங்க கிட்ட காட்டும் பட்சத்தில் அவங்களால உங்களோட பத்திரப்பதிவை நிறுத்த முடியாது, பழைய பத்திரத்தோட ஒரிஜினல் டாக்குமெண்ட் வேணும்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய நகலானது உண்மைத்தன்மையானதாக இருக்கணும். அதை விசாரிக்கிறதுக்கு அவங்களுக்கு முழு உரிமையும் இருக்குது. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த தீர்ப்பானது பல பேருக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அது உண்மையும் கூட. ஸோ நீங்கள் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் தேவைப்படுதுன்னா அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நம்ம எல்லா டவுட்ஸும் கிளியர் பண்ணுவோம் முடிஞ்ச வரைக்கும். அண்ட் நீங்கள் நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது இல்லாமல் நீங்கள் நம்ம வீடியோஸை மற்றவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இல்லைனாலும் வேற ஒருத்தருக்கு இது நிச்சயமாக உதவும். Thank you for வாட்சிங். நன்றி.